ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடம்புல தெம்பே இல்லாமல் கை கால் வலியோட ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அப்போது வாரத்தில் 2 நாள் இதில் ஒரு கைப்பிடி சாப்பிட்டாவே போதுங்க. இது சாப்பிட்றதால நமக்கு புரதச்சத்து அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் நம்ம உடம்புல வராமலே நம்ம தடுக்க முடியும். பெண்களுக்கு இரத்தப்போக்கு, மாதவிடாய் பிரச்சனை, கை கால் வலி இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு உணவுப் பொருள். இப்போ நாம் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துருக்குறோங்க. இந்த கொள்ளை நாம் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கணும். கொள்ளை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சாவே போதும். இப்போ நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். மறுநாள் நம்ம எடுக்கும்போது மேலே கொஞ்சம் நுர தள்ளி இருக்கும். இந்த தண்ணியை நம்ம கழுவி ஊற்றிடலாம். நமக்கு இந்த தண்ணி தேவைப்படாது. வெறும் நம்ம கொள்ளை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். கொள்ளில் கிளைசமிக் இண்டெக்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. நமக்கு சர்க்கரை நோய் வராமல் இருக்கணும் அப்படின்னா நாம் கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கிற உணவுப் பொருட்களை தான் அதிகமாக சாப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் கொள்ளில் புரதச்சத்து நிறையவே இருக்குதுங்க. நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கொள்ளு நம்ம தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக நம்ம வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டாவே நமக்கு உடல் எடை கணிசமாக குறையிறத நாமளே பார்க்க முடியும். இப்போ நம்ம ஒரு துணி எடுத்து நல்லா ஊறி போன இந்த கொள்ளை துணியில் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கலாங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம கட்டி வச்சாவே போதும். இப்போ மறுநாள் ஆயிடுச்சு. இந்த துணியில் கட்டி வச்சிருந்ததை கொள்ளை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் கொள்ளு சாப்பிட்டுக்கலாங்க. கொள்ளில் அதிகப்படியான கால்சியம், பாஸ்பரஸ், அமினோ அமிலங்கள், அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து நிறையவே இருக்குது. ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மலட்டுத்தன்மையை குறைக்கிறதுக்கு இந்த கொள்ளு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கொள்ளை இப்போ நல்லா இந்த மாதிரி நம்ம முளை கட்டி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு நாள்லேயே நமக்கு இந்த அளவுக்கு நல்லா முளை கட்டி கிடச்சிருக்குது. இந்த கொள்ளை நம்ம எல்லா விதத்துலேயும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சாதாரணமாக வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம், அல்லது கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், கொள்ளு பவுடர் செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம இப்போ செய்ய போகிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சுவையான ஒரு மெத்தடில் நம்ம இதை செஞ்சு சாப்பிட போகிறோம். இதில் நாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை நல்லா வேக வைக்கணும். இந்த கொள்ளை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சோன்னா இது நல்லா சாஃப்டான பதத்துக்கு நல்லா வெந்து கிடைக்கும். குக்கரில் போட்டு கூட வேக வைக்கலாம். குக்கரில் போட்டோம் அப்படின்னா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 2 விசில் போட்டு எடுத்தோன்னா நல்லா வெந்து கிடைக்குங்க. சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதம் தான். அதாவது நமக்கு தொப்பை அதிகமாக இருக்குது, உடல் சதை அதிகமாக இருக்குது அப்படின்னா கொழுப்பை குறைக்கிறதுக்கு இந்த கொள்ளை விட்டால் வேறு எதுவுமே இல்லைங்க. கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் எடையை குறைக்கிறதுல கொள்ளை விட வேறு எதுவுமே சிறந்தது இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துட்டு இதில் நறுக்குன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
காரத்துக்காக கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்ச இந்த கொள்ளை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்ல வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை இதில் நறுக்கி போட்டுக்கலாம். இதில் நம்ம வேக வைக்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறோம். உப்பு கம்மியாக இருந்தால் இந்த டைமில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் எலுமிச்சை. எலுமிச்சை ஜூஸ் அதிகமாகவும் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு எலுமிச்சையில் கட் பண்ணி கால் பீஸ் எலுமிச்சை அளவு கட் பண்ணி அதுக்கு கூட ஜூஸ் மட்டும் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றினா போதும். டேஸ்ட்டு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சாயங்காலம் டீ குடிக்கிற வேளையில் இது ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அல்ல இது நம்ம வந்து உடல் எடையை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இதை சாப்பிட்றோம் அப்படின்னா காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட்டுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். இது வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், அல்லது வந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கும் அரிசியால் செஞ்ச உணவுப் பொருட்களை சாப்பிட்றதுக்கும் அட்லீஸ்ட் நம்ம வாரத்தில் 2 நாள் இந்த கொள்ளை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடலுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.